ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
Kantha Sashti விழா அருள்மிகு நாகராஜா திருக்கோயில். முக்கடலும் முத்தமிட்டு சங்கமிக்கும் பாரதத்தின் தென்கோடி, அன்னை பகவதியால் தவம் இருக்கும் அழகியதாம் தென்குமரி. தென்குமரி மன்னகத்தின் தலைநகராய் அமைந்ததான பழையாற்றின் படுகையிலே தென்றல் தாலாட்ட பொன்னிறத்து நெல்மணிகள் நானியே தலிசாயும் நஞ்சையோடு திருவோங்கி புகழ்த்தங்கும் nagercoil திருத்தலத்தில் அருளாட்சி புரிந்திடும் ஐந்து தலை அரசனாம் அரணாரின் கண்டத்தில் விளையாடி அச்சுதனின் திருமேனி அணையாகி நல்முத்து ஒளி சிந்த நளினமிகு நடனமிடும் நாகராஜாவின் ஆலயத்தில் அரணாரின் திருமகனாம் அழகன் MURUGAN என்ற அறுபடை வீடு கொண்ட ஆறுமுக குமரனவர் சிங்கார பாலகனாய் பாலமுருக வேலவனாய் சீரார்ந்த கோலமுடன் திருக்காட்சி வழங்கி சந்ததமும் அருளிடவே சன்னதி கொண்டமர்ந்தார். மலர் விரியலிலாய் திருமுகம் திகழ்ந்திட, மதிமுக ஒளியாய் சுடரொளி விரிந்திட, கடல் விரி கதிராய் கண்விழி ஒளிந்திட திருக்கோலம் கொண்டமர்ந்த பாலமுருகனின் சன்னதியில் ஐப்பசி திங்கள் வளர்புறை பிரதமை திதியில் ஆரம்பித்து ஆறாவது நாளான சஷ்டி திதி வரை கந்த சஷ்டி விழா நடைபெறவுள்ளது. வருகின்ற அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் நாள் முதல் இருபத்தி ஏழாம் நாள் வரையிலும் நடைபெறவிருக்கின்ற கந்த சஷ்டி விழாவின் இறுதி நாளான இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலையில் அழகாடும் மயிலேறி விளையாடும் செவ்வேல் குவலயத்தின் கோலாச்சும் கொஞ்சி தமிழ் பாலமுருகன் சூரபத்மனை வதம் செய்யும் சூரசம்ஹாரம் நடைபெறவுள்ளது. மாயா மலம் கொண்ட தாரகாசுரனையும் கன்ம மலம் கொண்ட சிங்கமுகாசுரனையும் ஆணவ மலம் கொண்ட சூரபத்மனையும் அழித்திட அவதாரம் கொண்ட முருகபெருமான் அன்னையிடம் வேல் வாங்கி அரக்கர் குலம் வேரறுக்க புறப்பட்டு யானை தலை கொண்ட தாரகாசுரனையும் சிங்கமுகம் கொண்டவனாம் சிங்கமுகாசுரனையும் அழித்த பின்னர் சூரபத்மனை அழிக்க வருகின்றார். போர்க்களத்தில் களமாடி சூரபத்மனின் ஆணவத்தை அழித்ததோடு சேவலும் மயிலுமாக உருமாறி நின்ற அவனை தன்னுடனே ஏற்று சேவலை தனது கொடியாகவும் மயிலை தனது வாகனமாகவும் தன்வசமே வைத்துக் கொண்டார். இவ்வாலயத்தில் கந்த சஷ்டி விழா ஆரம்பித்த நாள் முதல் சஷ்டி முடிய உள்ள ஆறு நாட்களும் பாலமுருகனுக்கு அபிஷேக அலங்கார ஆராதனைகளுடன் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். அவ்வமயம் திரளான பக்தர்கள் விரதமேற்று ஆறெழுத்து மந்திரத்தை உச்சரித்தவாறு பாலமுருகன் சன்னதியில் குவிந்திடுவர். ஆறாவது நாள் மாலையில் நடைபெறும் சூரசம்கார விழாவில் விரதம் ஏற்ற பக்தர்களோடு மற்றுள்ள பக்தர்களும் பக்தி பரவசத்தோடு கலந்து கொண்டு பாலமுருகனை தரிசித்து அருள் பெறுவர். வருகின்ற அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் நாள் முதல் இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிய நடைபெறும் கந்த சஷ்டி விழாவில் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அந்த அலர்ந்த மலராக எழில் விரிந்த பாலமுருகனின் திருவருள் பெறுவோம். அழகுவேல், புனிதவேல், அருள்வேல், ஞானவேல், கருணைவேல், செவ்வேல், கனகவேல், திருவேல், சுடர்வேல், சுந்தரவேல், தூயவேல், கூர்வேல், சக்திவேல், வீரவேல், சங்கரிவேல், வெற்றிவேல், கதிர்வேல், வடிவேல், கந்தவேல் பாலமுருகனை போற்றுவோம். சகல ஜன வசீகரமாம் சகாரத்தாலே, தன முதல் அழைத்து வரும் ரகாரத்தாலே, பகைவினி நோய் தீர்த்து வைக்கும் ககாரத்தாலே, பகைத்தவரை அழிக்க வைக்கும் நகாரத்தாலே, சகலமுமே மோகிக்கும் பகாரத்தாலே, சகலரையும் ஸ்தம்பிக்கும் வகாரத்தாலே, அகங்குளிர ஓதிய ஆறெழுத்தின் பெருமை ஆறறிவார் அகிலமதில். ஓம் ரேங் சரவணபவ.
ॐ शरवणभव। ॐ शरवणभव। ॐ शरवणभव।